அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தேவையான மிக முக்கியமான ஒரு விஷயம்தான். ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா அந்த டிசம்பர் மாதம் வந்ததுனாலே ஜனவரி மாதத்தோட கேலண்டரை முக்கால்வாசி எல்லா கடைகள்லையும் கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. நகை கடை, துணி கடை, பாத்திர கடை, அப்புறம் யார் யாரெல்லாம் பெரிய பெரிய கம்பெனி வச்சுருக்காங்களோ அவங்களுடைய கம்பெனி பேர் போட்டு இந்த கேலண்டரை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அது வந்து மந்த்லி ஷீட்டாகவும் இருக்கலாம் அல்லது டெய்லி ஷீட்டாகவும் இருக்கலாம். இதை நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து சில இடங்களில் மாட்டுவோம். அப்படி நம்ம மாட்டக்கூடிய இடம், அந்த திசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேர் யோசிக்கலாம், கேலண்டர் மாட்டுறதுல கூடமா திசை இருக்குது, இதுலலாம் என்ன நடக்க போகுது, எங்கேயாவது மாட்டி வச்சா சரிதான், நம்ம என்ன தேதியை தானே பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை அப்படிங்கிறது இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேலண்டரு, கிளாக்கு, நம்முடைய வாட்சு, இது எல்லாமே காலத்தோடு தொடர்புடையவை. இப்போது ஒரு கிளாக் வந்து நம்ம வீட்டில் வேலை செய்யலை, அது ரிப்பேராக இருக்குது அப்படின்னா அப்படியே நம்ம வச்சுருப்போமா, இல்லை அதை கொடுத்து ரிப்பேர் பண்ணி டக்குன்னு அந்த மாதிரி கரெக்டான நேரத்தில் ஓடுற மாதிரி நம்ம வைப்போமா அப்படின்னு பார்த்தோன்னா, அதை உடனுக்குடன் சரி செய்து அதை வந்து நம்ம வீட்டில் மாற்றுறது தான் நல்லது. ஏன்னா அது ஒவ்வொரு நாளும் நம்முடனே அது வந்து பயணம் செய்கிறது, நம்முடைய வாழ்க்கையோடு நெருங்கிய தொடர்புடையது. ஏன்னா நம்ம அதை வந்து அடிக்கடி நேரத்தை பார்ப்போம், நம்ம வாட்சை பார்ப்போம், அதை மாதிரி கேலண்டரையும் பார்ப்போம். தினம்தோறும் டெய்லி ஷீட்டாக இருந்தால் அதை பார்த்து கிழிக்கும் போது நம்ம என்ன நினைப்போம், மனசுக்குள்ளார கடவுளே இந்த நாள் எனக்கு நல்ல நாளாக அமையணும் அப்படின்னு நினைப்போம். அப்படி வந்து நம்ம தினம்தோறும் பார்க்கக்கூடிய கேலண்டரு ஒரு சரியான திசையில் மாட்டினாதான் அதனுடைய தாக்கம் வந்து நம்ம வாழ்க்கையோட முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தும். இப்போது நம்ம வந்து எப்படி நம்ம பூஜை அறையில் காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி அம்மன் விளக்கு, அடுப்பு வைக்கக்கூடிய திசை, இதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வச்சுது. இப்போ அதெல்லாம் போய் நம்ம கேள்வி கேட்க முடியாது. ஏன் இந்த டைரக்ஷனில் தான் நம்ம அடுப்பு வைக்கணுமா, இந்த திசையில தான் நம்ம விளக்க வைக்கணுமா அப்படின்ட்டு. அதெல்லாம் நம்ம எப்படி நம்பி அதை பின்பற்றுகிறோமோ அதே போல தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேலண்டர் மற்றும் கடிகாரம், இதனுடைய திசைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியவை. போன வருஷம் நம்ம இந்த பதிவு போட்டப்ப ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ஏங்க நம்மளுடைய தாத்தம் பூட்டன்லாம் வந்து இந்த டைரக்ஷனை பார்த்தா கேலண்டர் மாட்டினாங்க, ஏதோ ஒரு திசையில மாட்டினாங்க, ஏதோ ஒரு திசையில தான் மாட்டினாங்க, ஆனால் அதனுடைய பலனை அவங்க அனுபவிச்சிருப்பாங்கன்னா, ஆனால் அவங்களுக்கும் தெரியாது நமக்கும் தெரியாது, இந்த கேலண்டரு இந்த தப்பான திசையில மாட்டி இருந்ததால சில பிரச்சனைகளை நம்ம சந்திச்சோம் அப்படிங்கிறது அவங்களுமே உணர்ந்திருக்க மாட்டாங்க, நம்மளுமே தெரிஞ்சிருக்காது. அதை விட முக்கியமான விஷயம், இந்த காலத்தில் கேலண்டர்லாம் வந்து எல்லா இடத்துலையும் தராங்க. பட் அந்த காலத்துலலாம் அப்படி கிடையவே கிடையாது. இன்னும் முன்னாடி காலத்துலலாம் கேலண்டர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே கிடையாது. எல்லாம் வானத்தில் சூரியன் எங்கே இருக்குது அதை பார்த்து தான் வந்து டைமையே நிர்ணயம் செஞ்சாங்க அந்த காலத்தில். பட் இப்போ வந்து நம்ம வாஸ்துலாம் ரொம்ப பிரபலமாயிடுத்து. கேலண்டர் எந்த திசையில் மாட்டணும் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. எந்த திசை அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் பழைய கேலண்டர்லாம் இருக்கும். அந்த கேலண்டர்லாம் டெய்லி ஷீட்டாக இருக்கும் பட்சத்தில் எல்லாமே வந்து சுவாமி படங்களை போட்டு தான் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி நம்ம சுவாமி படங்களை மாட்டும் போது சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த சுவாமி படத்தெல்லாம் தூக்கி போட மனசு வராமல் கீழே அந்த டெய்லி ஷீட்டோடய சில பேர் கிழிக்காமல் ரப்பர் பேண்டு போட்டு போட்டு வச்சிடுவாங்க. அது வந்து அப்படியே இருக்கும். அது வந்து மிக தவறான ஒரு விஷயம். உங்களுக்கு சுவாமி படம் பிடிச்சிருந்ததுன்னா அந்த சுவாமி படத்தை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை வந்து நீங்கள் லேமினேஷனோ அல்லது பிரிண்டோ போட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையிலையோ ஹால்லையோ நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். கீழே இருக்கக்கூடிய அந்த முடிந்த பகுதிகளை நம்ம வந்து அப்புறப்படுத்துறது தாங்க நல்லது. அதை நம்ம எக்காரணத்தை கொண்டும் நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடாது. அதே மாதிரி தான் வந்து மந்த்லி ஷீட் கேலண்டரும் நம்ம வந்து வச்சுருக்கக்கூடாது. ஏன்னா அது நம்மளுடைய வாழ்க்கையை பின்னுக்கு இழுக்கக்கூடிய ஒரு சக்தி அதற்கு இருக்குது. நீங்கள் வேணால் நோட் பண்ணியிருக்கலாம். இப்போ ஒருத்தவங்க ஒரு வீட்டில் வந்து இறந்து போயிடுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து சுவாமி படங்கள்லாம் மூடிடுவாங்க, ஒரு துணி போட்டு மூடிடுவாங்க, கிளாக்கை வந்து நிறுத்திடுவாங்க. ஏன் வந்து அவங்க அதை மாதிரி செய்கிறாங்க? ஏன்னா அந்த டைமுக்கும் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் அந்த முன்னேற்றத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. ஒரு வாழ்க்கை, ஒரு உயிர் முடிந்து போகுது அப்படின்னா அதற்கு வந்து மரியாதை செலுத்தும் விதமாக அந்த டைமை வந்து நிறுத்திடுவாங்க. அந்த டெட் பாடியை வீட்டிலேருந்து எடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த டைமை வந்து கரெக்டாக வைப்பாங்க. எத்தனை பேர் இதை நோட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ பழைய கேலண்டர்லாம் நாங்கள் என்னதாங்க செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பழைய கேலண்டர் மந்த்லி ஷீட்டோ டெய்லி ஷீட்டோ அதெல்லாம் ஒரு பக்கெட் தண்ணி பிடிச்சி அதில் வந்து நீங்கள் சோக் பண்ணி வச்சுடுங்க. ஒரு 4-5 நாளில் அது வந்து ஒரு பேப்பர் மெஷ் மாதிரி மாறிடும், கூழு மாதிரி மாறிடும். அதுக்கப்புறம் அதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணுறதுனா பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த பேப்பர் கூடைகள்லாம் அந்த காலத்தில் பாட்டிலாம் பேப்பர் கூடையெல்லாம் பண்ணுவாங்க. ஒரு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மேலே அந்த பேப்பர் கூழு வந்து வச்சிடுவாங்க. அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை வந்து ஒரு பாத்திரம் மாதிரி அந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் போட்டு வைக்க பயன்படுத்திப்பாங்க. எங்கள் வீட்டில் அதை மாதிரிலாம் செஞ்சு நான் பார்த்துருக்குறேன். ஸோ அதை வந்து அந்த பேப்பர் மெஷ்ஷு வந்து கிரைண்டரில் போட்டு அரைப்பாங்க. அது நல்லா ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அதை வந்து இந்த மாதிரி கூடைகள் செய்ய பயன்படுத்துவாங்க. ஸோ வந்து இந்த கேலண்டர் அப்படிங்கிறத நம்ம எந்த திசையில் சரியாக மாட்டணும் அப்படிங்கிறத இப்போ கொஞ்சம் தெளிவாக பார்த்துடலாம். ஏன்னா நம்ம இந்த திசைகள் பற்றி போட்டாலே நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் ஐயோ நான் இது வந்து ரொம்ப குழப்பமாக இருக்குது, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ நான் இப்போ கிளியராக உங்களுக்கு அதில் விளக்கமாக சொல்கிறேன், நீங்களும் கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க.
இப்போ நீங்கள் ஒரு ரூமையோ அல்லது ஹாலையோ பார்த்துட்ருக்கிறீங்க. அதில் நான் 3 திசைகளை மட்டும் குறிப்பிட்டிருக்கேன். தெற்கு சவுத்து, கிழக்கு ஈஸ்ட்டு, வடக்கு நார்த்து. இதில் வந்து எந்த சுவரில் நீங்கள் கேலண்டரை மாட்டணும் அப்படின்னு பார்த்தோன்னா தெற்கு சுவற்றில் நீங்கள் மாட்டணும். தெற்கு சுவரில் ஒரு பொருளை நீங்கள் மாட்டினாதான் அந்த பொருளானது வடக்கு பார்த்து இருக்கும். இப்போ திசைன்னு சொன்னால் எந்த திசையில் மாட்டணும் அப்படின்றது ஒரு விஷயம், அது எந்த திசையை பார்த்து இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ எந்த சுவரில் மாட்டணும் அப்படின்னு பார்த்தோன்னா தெற்கு சுவர் அல்லது மேற்கு சுவரில் மாட்டலாம். அப்படி மாட்டினாதான் அது நார்த் ஃபேஸிங்லேயோ அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங்லேயோ இருக்கும். கடிகாரமும் சரி கேலண்டரும் சரி ரெண்டுமே நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங்கில் தான் இருக்கணும். இப்போ பூஜை ரூமில் சாமிகள் விளக்குகள்லாம் நம்ம எந்த திசையில் ஏற்றுறோம்? ஒன்று நார்த் ஃபேஸிங்கு அல்லது east facing. So north east face பண்ணணும்னா அது எந்த திசையில் நம்ம அதை வைக்கணும், எந்த சுவரில் அந்த பொருள்லாம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தா ஒன்று சவுத்து வாலில் இருக்கணும், இல்லைன்னா வெஸ்ட்டு வாலில் இருக்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது வந்து உங்கள் வீட்டு ரூமோ அல்லது ஹாலோ அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம கேலண்டர்னு போட்டிருக்கோம் பாருங்கள், தெற்குக்கு மேலே அந்த சுவரில் மாட்டினாதான் அது வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். அதுதான் சரியான திசையும் கூட. நம்ம வந்து தெற்கு பார்த்த மாதிரி எதையும் மாட்ட மாட்டோம். தெற்கு பார்த்த மாதிரி மாட்டணும்னா அது வந்து வடக்கு சுவரில் நீங்கள் மாட்டணும். அப்போ தான் அது சவுத் ஃபேஸிங்கில் இருக்கும். நம்ம வந்து இறந்தவர்கள் புகைப்படத்தை மட்டும்தான் சவுத் ஃபேஸிங் தென்முகமாக நம்ம மாட்டுவோம். அது மட்டும் இல்லாமல் சில தெய்வங்கள், இப்போ தட்சணாமூர்த்தி தென்முக கடவுள், அதனால் தட்சணாமூர்த்தி கடவுளை நம்ம தென்முகமாக வைத்து வழிபாடு செய்யலாம். ஸோ இதுதாங்க கரெக்டான டைரக்ஷனு. உங்களுக்கு இதில் உடன்பாடு இருந்ததுன்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். சில பேருக்கு எனக்கு அதிலலாம் நம்பிக்கை கிடையாது, கேலண்டரோ அல்லது கடிகாரமோ அதற்கும் நம்முடைய வாழ்வுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை அப்படின்னு ஒரு சில சாரார் சொல்லுவாங்க. ஸோ அவங்கள நம்ம வந்து எந்த விதமான கம்பல்ஷனும் பண்ணவே இல்லை. சில பேருக்கு இந்த திசைகள் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்புவாங்க. அவங்க இதை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்குமே எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய டானிக் மாதிரி. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள். Thank you.